சாவணும்னு தானே வந்த, அப்புறம் என்ன?
நான் நேசிக்கிறவரோட சேர்ந்து செத்தா அது சொர்க்கம். நான் மட்டும் தனியா செத்தா அது நரகம்.
காதல் எப்படியெல்லாம் பேச வைக்குது. நீங்க என்ன சார் சொல்றீங்க?
ஊருக்கெல்லாம் போக முடியாதுங்க, நாங்கள் கண்டிப்பாக சேர்ந்தாகணும்.
என்னம்மா நீ சாகணுங்கிற? இங்க பாருப்பா, சாப்பாட்டுக்கோ ட்ரெஸ்ஸுக்கோ செலவுக்கோ எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் இருக்கேன்.
ம், thanks.
நான் யார் தெரியுமில்ல? கதாசிரியர் கதா கண்மணிதாசன் அப்படின்னா இந்த சினிமா உலகமே அப்படி திரும்பி பார்க்கும். இன்றைக்கி இருக்கிற தமிழ் பட உலகம் நல்ல கதாசிரியர் தேடிக்கிட்டு இருக்குது.
சரிங்க.
அதுக்குத்தான் இந்த கதா கண்மணிதாசன் பிறந்திருக்கிறான்ட்டு தான் நான் சொல்லுவேன்.
ஆ
நீங்கள் எதிர்காலத்தில் பார்க்கத்தானே போகிறீங்க.
சரிங்க, அப்போ நான் புறப்படுறேங்க.
ஆ, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. ம் தம்பி இங்கே வாங்க, உட்காருங்க உட்காருங்க, பரவாயில்ல. ம், நீங்கள் ரெண்டு பேரும் இந்த காம்பவுண்டுக்குள்ளே வந்து எவ்வளோ நாள் ஆச்சு தெரியுமா? 2 நாள். 2 நாள் தான் நீங்கள் இங்கே தங்குவேன்னு இஸ்மாயில் என்கிட்ட சொன்னான். 2 நாளுங்கிறது உங்கள் அகராதியில் எவ்வளவு நாள்னு நான் தெரிஞ்சுக்கலாமா? என்ன ரெண்டு பேரும் மாறி மாறி லுக்கு விட்றீங்க?
வந்து அது வந்து
என்ன வந்து வந்து வந்ததே சொல்லிட்டு இருக்கிறீங்க? எப்போ இங்கிருந்து போகிறதா உத்தேசம்? நீங்கள் ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் விரும்பி வீட்டை விட்டு ஓடி வந்துட்டீங்க. என்ன நான் சொன்னது கரெக்ட் தானே? ஆம்பா. இந்த கதா கண்மணிதாசன் யாராலும் ஏமாற்ற முடியாது. ஒருவருடைய முகத்தை பார்த்த உடனே அவனுடைய அகத்தில் உள்ளதையெல்லாம் அப்படியே சொல்லிவிடுவான் இந்த கதா கண்மணிதாசன். புரியுதா? ஹலோ, உங்களை தான் நான் பேசிகிட்டு இருக்கிறேன். இப்படி பதிலாக சொல்லாமல் இருந்திருந்தா எப்படி?
வந்து வந்து
சரி சரி சரி, வந்து வந்து வந்ததே சொல்லிட்டு இருக்கிறீங்க. எப்போ போக போறீங்க? முதல்ல நீங்கள் யார், எந்த ஊர், என்ன பேர், டீட்டெயில்ஸ் எனக்கு வந்தாகணும். ஆம். ஹலோ பிரதர் சிஸ்டர், நான் கேள்வி கேட்டுட்டு இருக்கிறேன், நீங்கள் பேசாமல் இருந்தால் எப்படி? பதிலே சொல்லாமல் என்னை ஏமாற்ற முடியாது. Nobody can cheat me.
நாங்கள் உண்மையை சொல்லிடுறோம் சார்.
ஆ அது
என் பேர் சுப்பிரமணி.
சுப்பிரமணியா? உன்ன என் அண்ணன் பையன்னு இஸ்மாயில் என்கிட்ட சொன்னான். Something wrong. ஆமா, உன் பேர் என்ன?
எஸ்தர்.
ஆ, இஸ்மாயிலுடைய அண்ணன் பையன் பேர் சுப்பிரமணியா, அக்கா பொண்ணு பேர் எஸ்தரு. ஆ, ஒரே உள்நாட்டு குழப்பமா இருக்குதே. ஓ ஜீசஸ், அல்லா முருகா, இத்தனை நாள் என்னை ஏமாத்திக்கிட்டு இருந்தீங்க. வரட்டு இஸ்மாயில, இப்பவே இந்த நிமிஷமே இந்த வீட்டை விட்டு ஓடி போயிடணும். பிச்சை பண்ணுவோம் பிச்சை.
அப்படிலாம் சொல்லாதீங்க சார். எங்கள் ப்ராப்ளத்தை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு என்ன முடிவுன்னு நீங்களே சொல்லுங்கள்.
முதல்ல உன் ப்ராப்ளம் என்னன்னு என்கிட்ட சொல்லு.
நானும் என் ஃப்ரெண்டும் ஒன்றா ஒரு காரில் வந்தோம். இவ ஃப்ரெண்டோட ஒரு காரில் வந்தா. நாங்கள் 4 பேர் சேர்ந்து ஒரே காரில் வரும்போது தான் ஒரு ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு. அதில் நாங்கள் ரெண்டு ரெண்டு பேராக பிரிஞ்சிட்டோம். அதுக்கப்புறம் இப்போது அவன் என் லவ்வரோடையும் நான் அவன் லவ்வரோடையும் ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் தேடிக்கிட்டே இருக்கேன்.
உன் கதையை கேட்டு என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியலப்பா.
சார், நாங்கள் ரெண்டு பேரும் அவங்க ரெண்டு பேரையும் தேடி கண்டுபிடிக்கிற வரைக்கும் இங்கே தங்கி.
சார், நாங்க ரெண்டு பேரும் அவங்க ரெண்டு பேரும் தேடி கண்டுபிடிக்கிற வரைக்கும் இங்கேயே தங்கி.
எந்திரிங்க. நீங்கள் இப்போ சொன்ன இந்த கதையை இந்த காம்பவுண்டுக்குள்ளே வேற யார்கிட்டையும் சொல்லாதீங்க.
ம் ம் thank you sir.
யாருக்கும் தெரிய வேண்டாம். இங்கேயே இருங்க, போயிட்டு வாங்க. ம் ம் ம்.
ஆமாம், நீங்கள் எதுக்காக சென்னை வந்திருக்கீங்க?
என் சிஸ்டர் எஸ்தர் அவ லவ்வரோட வீட்டை விட்டு சென்னைக்கு ஓடி வந்துட்டா. அவளை தேடி தான் நான் சென்னைக்கு வந்தேன். இந்த சென்னையில் அவளுக்கு என் ஃப்ரெண்டை தவிர வேற யாரையுமே தெரியாது. என்ன பண்றாளோ? லவ் லவ்னு ஏன் தான் இப்படி பண்றாங்களோ? படிக்கிற வயசுல இதெல்லாம் தேவையா? ச்சே, சாரிங்க, எங்க வீட்டு ப்ராப்ளத்தெல்லாம் சொல்லி உங்களை ஃபீல் பண்ண வச்சிட்டேன்.
நோ நோ, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. என் தங்கச்சி உமா கூட யாரோ சுப்பிரமணின்னு ஒரு பையன் கூட ஓடி வந்துட்டா. அவளை தேடி தான் நானே வந்திருக்கேன். இப்படி வீட்டை விட்டு ஓடி வராமல் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அங்கேயே இருந்து சமாளிக்க தெரியாத கோழைங்கள்லாம் லவ் பண்ணுறாங்களாம். லவ்.
என்ன தேடினீங்களா?
அங்கே தேடி பார்த்தேன், யாரும் இல்லை.
ஆ சரி, வேற எங்கேயாவது போய் தேடலாம்.
ஏறுங்க போகலாம்.
ம்.
ஆமாம், அங்கே போனீங்களே, என்ன சொன்னாங்க?
அவங்க கிட்ட கேட்டேன், அவங்களுக்கும் எந்த விவரமும் தெரியலையா.
ம்
சப்போஸ் அவ வந்தா சொல்றேன்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம்
எனக்கு என்னமோ பயமா இருக்கு, அவ கிடைச்சிருவாள?
ம் கிடைக்கணும், பார்ப்போம், தேடுவோம். அதானே தேடிட்டு இருக்கோம்ல. அண்ணா நகர்லேயும் தேடியாச்சு, வேளாச்சேரியிலையும் தேடியாச்சு. ம், வடபழனியில் தேடி பார்ப்போம்.
சின்னு, அங்க போய் பார்க்கலாம்.
ம், சரி போகலாம்.
சீக்கிரம் போங்க.
வா.
என்ன புதுசா?
ஆமாம்.
மணமகளே மணமகளே வா வா, உன் வலது காலை எடுத்து வைத்து வா வா, குணம் இருக்கும் குலமகளே வா வா.
தங்கச்சி சேலத்திலிருந்து வீட்டை விட்டு ஓடி வந்துருச்சேன். அந்த இடத்துல ஒரே ஒரு ஏமாத்துற பையன் சினிமாவில் சான்ஸ் வாங்கி தரேன்னு சொல்லி இதை.
ஏய், என்ன சொல்லி இவளை கூட்டிட்டு வந்த?
அம்சா எல்லாத்தையும் சொல்லிதான் என்ன கூட்டிட்டு வந்துச்சு. எனக்கு முழு சம்மதம். ஊர் பேர் தெரியாத எவங்கிட்டயும் என்ன நான் இழந்துட்டேன்.
ஓகே, எந்த ஊரு?
சேலம்.
என்ன படிச்சிருக்க?
10th.
உங்க வீட்ல மொத்தம் எத்தனை பேரு?
அம்மா, 2 தங்கச்சி, தம்பி, அப்பா கிடையாது.